Hi hello friends, welcome to Dharun Sunthar family. என்னடா இன்னைக்கு நேற்று வீடியோ போட்டேன், இன்னைக்கு வீடியோ போட வந்துட்டேனே, என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, அதாவது இன்னைக்கோட ஏப்ரல் மாதம் முடியுது. இன்னைக்கு நான் போடக்கூடிய வீடியோவுக்கு மே ரெண்டாம் தேதியிலேருந்து தான் ரெவன்யூ வரும். மே ரெண்டாம் தேதி, அதாவது மே மாதம் ஃபுல்லாக காசு ஏறுனா தான் நூறு டாலர் எனக்கு வரும். ஏப்ரல் மாதத்தில் முப்பத்தி ஒரு டாலர் வந்திருக்கு. மே மாதம் ஃபுல், ஏப்ரல் மாதம் ஃபுல்லாக நான் வீடியோ போடலை சரியா, அதனால் முப்பது டாலர் தான் வந்திருக்கு. மே மாதமாவது ஒரு எழுபது டாலரை கொண்டு வந்து நூறா ஜாயின் பண்ணி ஜூன் மாதம்தான் நமக்கு கடைசியில் சம்பளம் வரும். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன்னா பொறுப்புகள் அதிகமாயிருச்சு அல்லவா, மூணு குட்டி ஆயிரும். இந்த மூணாவது குட்டிக்கு ஒரு பேம்பர்ஸாவது வாங்கணுமே அப்படிங்கிற ஒரு ஒரு சுயநலத்துக்காக தான் வீடியோ போடுறேன். கோச்சுக்கிறாதீங்க, ஏன்னா உண்மையை சொல்லணும் இல்லையா. ஆமாம், பொறுப்புகள் அதிகமாயிருச்சு, செலவுகள் அதிகமாயிருச்சு, குடும்ப உறுப்பினர்கள் எண்ணிக்கையும் அதிகமாக போகுது. அதனால் வேறு வழியின்றி இன்று முதல் தொடர்ந்து வீடியோக்கள் வரும். எப்போதும் போல உங்கள் அண்ணா பொன்னான வாக்குகளை அந்த லைக் சின்னத்தில் அளிக்குமாறு தங்களை அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். வீடியோக்குள்ளே போவோமா? இன்றைக்கி என்ன டைட்டில்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் நான் இப்படி இருக்கேன், சின்ன பிள்ளையில நான் எப்படி இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லணும் இல்லையா. நிறைய பேர் சின்ன பிள்ளையில சேட்டை செய்வாங்க, கொஞ்சம் நாள் ஆக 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 வளர்ந்துருவாங்க. ஆனால் நான் பண்ண சேட்டையெல்லாம் அது சேட்டையாகவே கணக்கு கிடையாது. பெரிய ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையில பெரிய சாதனைகள்லாம் படைச்சிருக்கோம். அது என்னன்னு சொல்கிறேன். இன்றைக்கி ஜாலியாக நாங்கள் சின்ன வயசில் நாங்கள் என்ன பண்ணோங்கிறத சொல்கிறேன். நாளைக்கு நான் சின்ன வயசில் எப்படி கஷ்டப்பட்டேங்கிறத சொல்கிறேன். எடுத்த உடனே கஷ்டத்தை சொன்னால் போர் அடிக்கும் இல்லையா. சின்ன பிள்ளையில நான் எப்படி இருந்தேன், எப்படிப்பட்ட ஆள் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்ல. அதனால் வீடியோக்குள்ளே போகலாமா? சரி, நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆமாம், சின்ன பிள்ளையில வந்து ஒரு தெருவில் வந்து ஒரு நாலஞ்சு பைய பையன் வந்து ஆம்பளை பையனா ஒரு நாலஞ்சு பையன் தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. பூரா வத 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 வதன்னு பொம்பளை பிள்ளைங்க தான். வீட்டுக்கு மூணு பொட்டை பிள்ளை இருக்குன்னா பார்த்துக்குங்க. எங்கள் வீட்லேயும் மூணு பொம்பளை பிள்ளை, நான் தான் மூணாவது. நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க, புதுசாக பார்க்குறவங்க. அதே மாதிரி எங்கள் தெருவில் வீட்டுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளை, மூணு பொம்பளை பிள்ளை, அஞ்சு பொம்பளை பிள்ளைகள்லாம் இருக்குது, இருந்ததெல்லாம் இருக்குது. இப்போ பொம்பளை பிள்ளை பிறக்காதா அப்படின்னு ஏங்குறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பொண்ணு கிடைக்கல. ஏன்னா நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது இருந்த பொண்ணுக்கு பூரா இப்போ அம்மாவா ஆயாவா கிளவியா மாறிடுச்சு. எனக்கே வயசு முப்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு. ஆ நானே பாதி கிளவி ஆயிட்டேன், உண்மையைத்தான் சொல்லணும். அது மாதிரி நாங்கள் சின்ன வயசில் பார்த்திங்கன்னா பொம்பளை பிள்ளைய வேண்டாம் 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 வேண்டாம்னு சொன்னவங்க இருந்தாலும் வீட்டுக்கு நாலு பொம்பளை பிள்ளை அஞ்சு பொம்பளை பிள்ளை இருக்கும். இப்போ வந்து ஆம்பளை பையங்க வந்து பூரா வீட்டுக்கு மூணு ஆம்பளை பையன் ரெண்டு ஆம்பளை பையன். கலியுகம் வச்சு செய்யுது. பொம்பளை பிள்ளை வேணாம் வேணான்னு சொன்ன காலம் போய் நான் முதற்கொண்டு எனக்கு ஒரு பொம்பளை பிள்ளை பிறக்கக்கூடாதா அப்படின்னு ஏங்கக்கூடிய காலமாயிருச்சு. எல்லாம் என்ன செய்வோன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எதுக்காக இன்னைக்கு இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, இது வந்து கோடை விடுமுறை. வீட்டில எல்லாம் லீவுக்கு நம்ம உயிரை வச்சு செய்கிறாங்க, வா வாங்குறாங்க, படா படுத்துறாங்க. நான் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா மதுரை தாண்டி அருப்புக்கோட்டை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அருப்புக்கோட்டை பக்கத்தில் ஒரு கிராமம். ஆனால் எங்களுக்கு டவுனு அருப்புக்கோட்டை விருதுநகர் மாவட்டம். இது என்னதான் நான் அருப்புக்கோட்டை டவுனாக எங்களுக்கு பக்கத்தில் இருந்தாலும் எங்கள் ஊர், நான் பிறந்த ஊர் தூத்துக்குடி மாவட்டத்தோடு சேர்ந்தது. அந்த ஊரில் ஒரு வானம்பாடி கிராமம்தான் எங்கள் ஊர். எங்கள் ஊர் பேர் புதூர். மதுரையில் ஒரு புதூர் இருக்குது, கே புதூர், அது கிடையாது, இது நாகலாபுரம் புதூர்னு சொல்லுவாங்க. இந்த புதூர் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க வானம்பாடி நம்பித்தான் இருக்கும். மழை பெஞ்சாதான் விவசாயம். இப்படிப்பட்ட ஒரு பொட்டை கிராமத்தில் நாங்கள் வந்து வளர்ந்து பிறந்து வாழ்ந்துருக்கோம். அங்கே அதிகமான தொழில் என்னன்னு பார்த்தீங்கன்னா தீப்பெட்டி தான். தீப்பெட்டி மட்டும் ஒட்டுறது தான் எங்களுக்கு முக்கியமான வேலை. எங்கள் அக்காவுங்கெல்லாம் காலையில் எந்திரிச்சு பள்ளிக்கூடம் போகிறதுக்கு முன்னாடி ஆளுக்கு ஒரு கட்டு தாள் ஒட்டுனா தான் எங்கள் அம்மா பள்ளிக்கூடம் அனுப்பும். இல்லாட்டி பள்ளிக்கூடம் போகக்கூடாதுன்றோம். ஒரு கட்டு தாள் ஒட்டுனா அப்போ ஆறு ரூபாயோ ஏழு ரூபாயோ. நான் வந்து ஒட்ட ஆரம்பிக்கல பத்து ரூபாய் ஆயிடுச்சு. ஒட்டுறதுக்கு ஒரு மூணு நாலு மணி நேரம் ஆயிரும். இது இல்லாமல் எந்திரிச்ச உடனே விறகு பிறக்க குடும்பத்தோடு போயிடுவோம் எல்லாரும். இப்போ தானேங்க சிலிண்ட்ரு. அப்போல்லாம் சிலிண்டர்லாம் எங்கேயாவது ஒரு வீட்டில் அதிசயமாக இருக்கும். கல்யாண விசேஷம் முதற்கொண்டு மண்டபம் முதற்கொண்டு விறகு அடுப்பில் தான் சமைப்பாங்க அப்போ. இப்போ எங்கே பார்த்தாலும் கேஸு, சிலிண்ட்ரு, விதவிதமான கரண்ட் அடுப்பு என்னென்னமோ வந்துருச்சு. விறகு பிறக்க காலையில் அஞ்சரை அஞ்சே முக்காக்கெல்லாம் பளிச்சுன்னு ஆயிரும் போயிடுவோம். போய் விறகெல்லாம் பெருக்கிட்டு வந்து எங்கள் அம்மா கேப்பை கூழு கிண்டி கொடுக்கும். சீனி போட்டு கேப்பை கூழு கிண்டி கொடுக்கும். ஆளுக்கு ஒரு டம்ளர் தான், அதுதான் காலையில் சோறு. குடிச்சிருவோம். குடிச்சிட்டு ஒரு பத்து மணிக்கு மேலே எங்கள் அம்மா உலை வைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா பத்து மணிக்கு உலை வச்சா தான் சாப்பிட முடியும் மத்தியானத்துக்கு. இதே சாதாரண நாட்களாக இருந்தால், இந்த லீவு நாட்களாக இல்லாமல் இருந்துச்சுன்னா காலையில் அஞ்சு மணிக்கெல்லாம் அடுப்பு பற்ற வச்சுருவாங்க. பற்ற வச்சு சோறு ரெண்டு படி சோறு போட்டு ஆக்குனா சாயந்தரம் வரைக்கும் வரும். ரேஷன் அரிசி தான். சோறாக்கி வச்சுட்டு ஏதாவது ஒரு குழம்ப சட்டி நிறையா குழம்ப வச்சுட்டு, அப்போல்லாம் தொட்டுக்கெல்லாம் என்னைக்காவது தான் வைப்போம்.
தொட்டுக்கிற வெஞ்சனம் கூட்டு கீட்டெல்லாம் எங்கள் வீட்டில் அப்போல்லாம் கிடையாது. சோறுனா சாம்பார் அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சோறு ரசம் அவ்வளோதான். இப்போ ரசம்லாம் சைடிஷாக வைக்கிறீங்க, எங்களுக்கு ரசம் தான் மெயின் மெயின் டிஷ்ஷே. அப்படி வச்சுட்டு எங்கள் அம்மா வேலைக்கு போயிடும். காலையில் எங்கள் அம்மா காலையில் எந்திரிச்சு காட்டு வேலைக்கு போயிட்டு வந்து பகலில் காட்டு வேலை இல்லைன்னா கொத்த வேலைக்கு போகும் பகலில். நைட்டு வந்து சினிமா தேட்டரில் கடை வச்சுருந்துச்சு எங்கள் அம்மா, அங்கே போகும். எங்கள் அம்மா ஒரு உழைப்பாளி. இப்படி சோறாக்கி வச்சுட்டு போயிடுவாங்க. நாங்கள் தெரு தெருவா நாயா நா நாய்க்கும் கேடாக அலைவோம். எதுக்கு அலைகிறோம், ஏன் அலைகிறோம் எங்களுக்கும் தெரியாது, வெயிலுக்கும் தெரியாது. ஏன்னா எங்களுக்கு வெயிலே தெரியாது. என் முடி இப்போ பார்த்தீங்கன்னா கருப்பு கலராக இருக்கா? நான் சின்ன பிள்ளையில என் முடியை பார்த்தீங்கன்னா இப்போ தானேங்க கலர் அடிக்கிறாங்க, கலரு ஹேர் டைங்கிறாங்க, ஹேர் கலர்னு. நான் சின்ன பிள்ளையில ஹேர் கலர்லாம் கிடையாது. எங்கள் கை முடி இயற்கையாகவே செம்பட்டையாக தான் இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா தலையில் எண்ணெய் தேய்க்க மாட்டோம். வெயிலில் நாயாக அலைவேன். கம்மாயில் மிதந்துக்கிட்டே கிடப்போம். கம்மா தண்ணியில் தாங்க குளிப்போம். கம்மாயில் நல்லா குளிப்போம். எவ்வளோ நேரம் ஆனாலும் கம்மாயில் ஊறிக்கிட்டே கிடப்போம். அதனால் எங்கள் முடி வந்து செம்பட்டையாக தான் இருக்கும். இன்னொன்று, இப்போல்லாம் குளிக்கிற சோப் போட்டு குளிக்கிறீங்க, விதவிதமாக சோப் போட்டு குளிக்கிறீங்க. ஹமாமு, லைபாயி, லக்ஸு, ரெக்ஸோனா, டா என்னது டெட்டால் கூழு, அது இதுன்னு என்னென்னமோ சோப்பு வந்துருச்சு. நாங்கள் சின்ன பிள்ளையில ஒரே சோப்பு தான். எந்த சோப்பை துணி துவைக்கிறோமோ அந்த சோப்பை தான் தலையிலையும் தேய்ப்போம். எங்கள் முடி இயற்கையாகவே அந்த கலரில் இருந்ததுக்கு காரணம் இது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் தான். இந்த மாதிரி நாங்கள் வந்து விறகு பறக்கி இப்படிலாம் தெரியும். இன்னொன்று, சின்ன பிள்ளையில என்னைய வச்சு நிறைய வேலை செஞ்சுருப்பாங்க. என்னென்னு கேட்டிங்கன்னா தூது போகிறது எதுக்கு என்னன்னு தெரியாது. இந்த தீப்பெட்டியை கொண்டு போய் அங்கே கொடும்பாங்க. அந்த தீப்பெட்டியை கொண்டு போய் அங்கே கொண்டு போய் கொடுக்க போவோம். அந்த தீப்பெட்டியில் நாலு குச்சி இருந்தால் நாலு மணி நாலு மணிக்கு மீட் பண்ண வரேன்னு இவங்க சொல்லியிருப்பாங்க. நான் என்ன செய்வேன், அந்த குச்சி எதுக்கு கொடுக்காதுன்னு நமக்கு தெரியாது. போகும்போதே ஒரு குச்சி எடுத்து உரசி போட்டு போயிடுவேன். அப்போ நாலு மணி குச்சியில் ஒரு குச்சி போச்சுன்னா மூணு மணி ஆயிரும். மூணு மணிலேருந்து எல்லாம் காற்று கடந்து கையப்பையாகும். அந்த மாதிரி வேலைகள்லாம் பல வேலைகள் பண்ணியிருக்கோம். இன்னொன்று, இப்போ வந்து ஒரு கடையிலையோ இல்லை ஒரு வண்டியிலையோ ஒரு ஜாமான் வந்து கடை கடைக்கு போடுவாங்க, தீமண்டம். என்னைய வச்சு எங்கள் தெருவில் ஒரு நாலஞ்சு தலைகள் இருக்காங்க சின்ன பிள்ளையில. இன்னும் என் கூட கான்டாக்டில் இருக்காங்க அந்த அக்காவுகெல்லாம். அது வந்து அதை போய் எடுத்துகிட்டு வான்னா நான் போய் எடுத்துகிட்டு வந்துடுவேன். அந்த கடையில் அந்த மிட்டாய் இருக்குது, எடுத்துகிட்டு வான்னா எடுத்துகிட்டு வந்துடுவேன். அந்த கடைக்கு போட கடைக்கு மிட்டாய் போடுறதுக்கு ஒரு வண்டி வந்திருக்கும், பை பையாக வச்சுருப்பாங்க. அதை எடுத்துகிட்டு வானா பாக்கெட்டோட தூக்கிட்டு வந்துடுவேன். அது திருட்டுங்கிற விஷயம் எனக்கு தெரியாது சின்ன பிள்ளையில. அவங்க பெரிய அக்கா அவங்க சொல்லுவாங்க, நான் எடுத்துகிட்டு வந்துடுவேன். அந்த பையை எடுத்துகிட்டு வானா எடுத்துகிட்டு வந்துடுவேன். எல்லாம் ஷேர் பண்ணி திம்போம். இலந்த பழம் பொறுக்க கரிசக்காட்டுக்கு போவோம். குளவி கடிச்சிரும். குளவி கடிச்சா மருந்து என்ன தெரியுமா? மூத்திரம் மோண்டு கரிசக்காட்டில் மூத்திரம் மோண்டு இப்படித்தான் இருக்கும். ஆனால் நாங்கள் வாழ்ந்த உண்மையான வாழ்க்கை இதுதான்.
அந்த களிமண் எடுத்து குளவி கடித்த இடத்துல பூசுனா வீக்கம் வற்றி போயிருன்னு சொல்லுவாங்க. போகும்போது ஜாலியாக மஞ்சள் பையோட தண்ணி இன்னி எடுத்துகிட்டு போவோம். வரும்போது கண்ணு தெரியாமல் கண்ணு கண்ணெல்லாம் வீங்கி போய் வருவேன். அந்த மாதிரி எங்கள் சின்ன பிள்ளையில எங்கள் ஊரில் வாழ்ந்த வாழ்க்கை இன்னும் நிறையா இருக்குது. இதுக்கு மீறி சொன்னால் நீங்கள் பார்க்க முடியாது, ஏன்னா டைம் பத்தாது இல்லையா? அதனால் பார்ட் டூவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் அமுக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருங்க, பிள்ளைகளோட பாதுகாப்பாக இருங்க லீவில். பாய்.